பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 147, இறைவார்த்தை 6. ஆண்டவர் எளியோருக்கு ஆதரவு அளிக்கின்றார், பொல்லாரையோ தரைமட்டம் தாழ்த்துகின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து நாங்கள் மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொண்டு உமது வழியில் நடக்க நீர் எங்களை பழக்குவிக்க போவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூய உள்ளத்தோர் மட்டுமே உம்மை காண முடியும் என்கின்ற உமது வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நாங்கள் தூய்மை அடைய வேண்டும் என்று நீர் எங்களை தேடி வந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி இருக்கின்றீர். எங்களை மட்டுமல்ல, யார் யாருக்காக ஜெபித்தோமோ அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து அவர்கள் அனைவரையும் நீர் சாட்சியாக நிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நேற்று இரவும் நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. இரவு பொழுதிலே உமது பாதத்தில் அமர்ந்து ஜெபமாலை சொல்லி ஜெபித்து குடும்ப ஜெபங்களை ஏறெடுத்து இறை வார்த்தையை வாசித்த பொழுது எங்களுடைய உள்ளத்திலே ஒரு அமைதி பிறந்தது, எங்களுடைய உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி கடந்து வந்தது, எங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வந்ததை நீர் உணர வைத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நாங்கள் அனைவரும் ஒருமனப்பட்டு உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து இருக்கின்றீர். ஏழை எளிய மக்களோடு நீர் வாசம் செய்கின்றீர் ஆண்டவரே. கணவனை இழந்தவர்களுக்கு காப்பாளராக நீர் இருக்கின்றீர். அனாதையாய் கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நீர் செய்த அனைத்து அற்புதங்களையும் நாங்கள் சொல்ல வேண்டுமே என்றால் இந்த நாள் முழுவதும் உமது பாதத்தில் அமர்ந்து உமக்கு நன்றி செலுத்த வேண்டும் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்களுடைய விண்ணப்பங்களை நீர் கேட்க வேண்டுமே என்றால் அவர்களுக்குள் ஒரு தூய்மை தேவைப்படுகின்றது, ஒரு பரிசுத்தம் தேவைப்படுகின்றது, ஒரு உண்மை தேவைப்படுகின்றது. எனவே யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் உமது திருப்பாதத்திற்குள் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. உமது பரிசுத்த இரத்தம் அனைவர் மீதும் ஊற்றப்படுவதாக. ஏதாவது ஒரு காரியத்திலே அவர்கள் விழுந்து போய் இருக்கலாம். ஆண்டவரே, மனிதனுடைய உடல் பலவீனமானது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். சாத்தான் சோதிக்கக்கூடிய வேளையிலே எளிதாக வீழ்ந்து போய்விடுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் அநேக நேரங்களிலே உண்மையை பேசாமல் பொய்யை திரித்து கூறியிருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே பொய் பேசிய தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் தவறான உறவு மற்றவருடைய கணவரோடு வைத்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தவறான உறவை மற்றவருடைய மனைவியோடு வைத்திருக்கிறார்களோ, அவர்களை இதோ உமது திரு சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இளைய பருவத்திலே ஆண்டவரே, திருமணத்திற்கு முன்பாகவே தொடர்பில் இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. பாவம் என்று அறிந்த பிறகும் கூட, தவறு என்று தெரிந்த பிறகும் கூட ஆண்டவரே, பாவத்தில் விழுந்து, உடல் இச்சையில் விழுந்து, சாத்தானுடைய கரத்தில் விழுந்து தன்னையே காயப்படுத்தி ஆத்மாவை கரைப்படுத்தி கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. அவர்களையும் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, தன்னுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதபடி தாய் தகப்பனை கொடுமைப்படுத்தக்கூடிய மகன்கள் உண்டு, மகள்கள் உண்டு. அவர்களை உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. அதே போல் தகப்பனே, மற்றவர்களுடைய பொருள் மீது ஆசைப்பட்டு, பொன் மீது ஆசைப்பட்டு, குடி பழக்கத்திற்கு அடிமையாகி ஆண்டவரே, போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திடுவீராக. நீர் அவர்களை தூய்மைப்படுத்தும் பொழுது எளியவர்களாக இருக்கக்கூடிய இவர்கள், பொல்லாராக இருக்கக்கூடிய இவர்கள் தூய்மை அடைந்து என் தன்னை தாழ்த்தி உமது கரத்திலே ஒப்புக் கொடுப்பார்கள் அல்லவா. ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்திடுவீராக. ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே தூய்மைப்படுத்தி அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்பீராக. லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 52வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தாழ் நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார் என்று. ஆம் தகப்பனே, தாழ்மையான நிலைமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்து உயர்ந்த இடத்திலே வளமர செய்கின்றீர். யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே ஐயோ என்னிடம் ஒன்றும் இல்லையே, பயங்கர பிரச்சனையில் இருக்கின்றேனே, எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லையே, எப்படி இந்த பிரச்சனைகளில் இருந்து நான் வெளியிலே வருவேன், கடன் தொல்லையில் இருந்து வெளியிலே வருவேன், இந்த பொல்லாப்பான நோயிலிருந்து வெளியிலே வருவேன் என்று சொல்லி உம்மை தேடி வந்து உமது திரு பாதம் அமர்ந்து இந்த 3 மணி ஜெபத்திலே இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்திடுவீராக. ஏனென்றால் நீர் அவர்களோடு கூட இருக்கின்றீரப்பா, அவர்களுக்கு விண்ணரசை நீர் கொடுக்கின்றீர். மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது என்று. ஆம் தகப்பனே, ஏழை உள்ளத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் பேறு பெற்றவர்களாக இருப்பார்களாக. ஏனெனில் விண்ணரசு அவர்களோடு கூட இருக்க நீர் வல்லமையான தூதர்களை அனுப்பியிருக்கின்றீர். அதற்காக பிள்ளைகளை நீர் தயாரிக்கின்றீர். அவர்களை விண்ணகத்திலே பெரியவர்களாக வைக்க அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கடல் தொழில் செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பிரயாணம் செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மேலும் தகப்பனே, தன்னுடைய வருமானத்தை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கக்கூடிய அநேக நல்ல உள்ளங்கள் உண்டு. அவர்களையும் அவருடைய பணிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்களுக்கு பாதுகாப்பு தேவை, உமது அருள் தேவை, உமது இரக்கம் தேவை, உமது வல்லமை தேவை. எனவே இவர்களை நீர் பாதுகாத்து உமது வல்லமையினால் நிரப்பி பலப்படுத்தி பலவீனங்களை அப்புறப்படுத்தி அவர்களை தூய்மைப்படுத்தி உமக்கு ஏற்ற மகனாக மகளாக உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஆயிரக்கணக்கான மக்கள் இதோ விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். என்னென்ன காரியத்திற்காக விண்ணப்பங்களை ஏறெடுத்து என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய விண்ணப்பங்களை உமது பெயரினால் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. அவருடைய விண்ணப்பங்களை கேட்பீராக, விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. அவர்களை தூய்மைப்படுத்தியதை போல் அந்தவருடைய விண்ணப்பங்களையும் தூய்மைப்படுத்தி அந்த விண்ணப்பத்திலே சுய செயல்கள் இல்லாதபடி ஆண்டவரே, சுயநலம் இல்லாதபடி நீர் அவர்களை பலப்படுத்தி பதில் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கிறார்கள் அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். HIV AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நரம்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த ரத்தம் இவர்களை கழுவி தூய்மைப்படுத்தி இந்த நாளிலே என் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இவர்கள் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் அவர்களை தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணம் அடைந்து ஒரு சாட்சியாக இருப்பதை பார்க்க முடியும் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தாயே, கன்னி தாயே, உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி இந்த நாளிலே தாழ் நிலையில் இருப்போரை நீங்கள் உயர்த்திவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன்.